வணக்கம் நண்பர்களே, இது சித்திரை திருவிழா ஸ்பெஷல் மீனாட்சி அம்மனோட கதைகளை தான் பார்த்துட்ருக்கோம். இதற்கான முந்தைய பாகங்கள் பிளேலிஸ்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிவனை மீனாட்சி அம்மன் சந்திக்கிற அழகான தருணம் தான் இன்னியோட கதை. பட்டத்து இளவரசியாக முடிசூட்டப்பட்ட பிறகு மீனாட்சி அம்மனுக்கு ஒரு எண்ணம் வருது, இந்த உலகையே ஒரு கொடைக்குள்ளே கொண்டு வரணும்னுட்டு. அதனால் அனைத்து நாடுகளையும் நோக்கி போர் தொடுத்து போகிறாங்க. போகிற இடமெல்லாம் அந்த பெண் சிங்கத்துக்கு வெற்றிகள் மட்டுமே குவியுது. அந்த பயணம் அப்படியே கைலாயத்தை நோக்கி செல்லுது. அங்கே அவங்க சிவனை சந்திக்கிறாங்க. சந்திச்ச மறுகணம் அவங்களுக்கு அவங்களோட மூன்றாவது மார்பகம் தானாக மறையுது. அவங்களுக்கு புரியுது, இவர் தான் தன்னோட கணவர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அழகான தருணத்தை தான் இன்னைக்கு நம்ம ஓவியமாக கொண்டு வந்திருக்கோம். அடுத்தடுத்த பாகங்களை மறக்காம ஃபாலோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.